மீறுதல் வராதபடி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லா மனுஷனும் ஏதோ ஒரு காரணத்தினாலே மீறி போறார்கள். எங்கேயோ ஒரு கோணத்தில் எல்லாருக்கும் ஒரு மீறுதல் வருகிறது. காரியம் மாம்சத்தில் பிறந்த ஒருவரும் மீறுதல் இல்லாதவர்கள் அல்ல. எல்லாருக்குமே ஒரு மீறுதல் உண்டு. அது நாம் அரைகுறையாய் ஆண்டவரை அறிகிறதுனாலே வருகின்ற மீறுதல். இரண்டாவதாக சாத்தானுடைய கிரியைகள்னால வருகின்ற மீறுதல். இப்போ மோசே கூட இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை நெருக்கும் போது மலையில பேசாமல் அவர் அவருடைய வடியினால் கோலினால் அடித்தார் என்று பார்த்து கொள்ள முடியும். அது ஒரு மீறுதலாய் கர்த்தர் கண்டதினாலே கானானுக்குள்ள போக முடியவில்லை. சங்கீத புஸ்தகம் 51:3 சொல்றது, தாவீது சொல்லான், என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன். தேவ சபை இன்றைக்கு அநேக மக்கள் முன் நாட்களில் நடந்த மீறுதல்களை குறித்து அவர்கள் அதை புரிந்து கொள்வதில்லை. ஆனபடி நீங்கள் பாவத்தோடும் மீறுதலோடும் வாழாதபடி முன் நாட்களில் உங்களுக்கு ஒரு மீறுதல்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதை மனதிலே நினைத்து கொண்டு நீங்கள் காத்திருந்து உபவாசம் பண்ணி ஜெபித்து ஆண்டவராய் தேவன் அந்த மீறுதல்களை மன்னிக்கும் வரை அதிலே நீங்கள் சிறப்பட்டிருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்ல. அப்போது உங்களுடைய கடந்த கால மீறுதல்களை ஆண்டவர் மன்னித்து நான் மன்னித்தேன் என்று சொல்லி உங்களை கழுவி சுத்திகரித்த பின்பு அந்த மீறுதலை அவர் நினைத்து பார்க்க மாட்டார். அவர் முதுகு புறமே அந்த மீறுதலை போடுவார். தாவீதுடைய மீறுதல்களை மன்னித்த தேவன் உங்களுடையும் எல்லாருடைய மீறுதலை கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் மன்னிப்பாராக.